பழகிய தோஷத்திற்காக இந்த தண்டனையோடு இவரை விட்டுவிடுங்கள் இவரது கடந்த கால பகவதைக்கு மதிப்பளித்து இனி இவர் கோயிலுக்குள் நுழையக்கூடாது தெய்வப்பணிகளில் ஈடுபடக்கூடாது என்ற நிபந்தனின் பேரில் இவரை விடுதலை செய்ய கதி என்று செய்த எனக்கு பரிசு கொடுத்து என்றுரிய என்னை ஆழ்வார்கள் வரிசையில் சேர்க்காவிட்டாலும் நினைத்தேனே உன்னை கண்ணால் பார்க்கவே கூடாது என்று என்னை தண்டித்து விட்டாயே கண்ணா எந்த குளத்தில் இருந்து நீர் எடுத்து உனக்கு அபிஷேகம் செய்தேனோ அதே குளத்தில் என்னைக் கொள்கிறேன் கண்ணா என்னை நேரம் வந்துவிட்டது அதனால் காத்து நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாம் நானும் ஒரு நல்லாற்றில் குடியிருக்கும் சனீஸ்வரன் தர்பாரணீஸ்வரனால் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஊழியர் கால தேவனும் நானும் கடமையை செய்யும் தர்ம தேவதைகள் மேஸ்தாய தீமேமந்த ஜோதயா பட்டரே விதி என்னும் பாதையின் மயில் கல்லாகிய நான் ஏழரை ஆண்டு காலம் உம்மை பிடித்து ஆட்டி வைக்கும் நேரம் வந்தது திருமால் திருவாய் மலர்ந்தருடையதான் ஏழரை நாடிகை மட்டுமே உம்மை பிடித்தேன் அந்த நேரம் முடிந்து விட்டது பச்சைமா மலைவந்த அச்சுதன் அந்த திருமாலே இந்த ஆண்டிக்காக தங்களிடம் பிச்சை கேட்டானா எனக்கு இனி சொர்க்கமும் தேவையில்லை ஹரீஸ்வர பகவானே ஒரு விஜயாபனம் பரந்தாமனே கதியென கிடக்கும் என்னையே இந்த பாடுபடுத்தி விட்டீர்களே ஏது மரியாதை மக்கள் தங்கள் பிடியில் சிக்கினார்கள் என்றால் அவர்கள் என்ன பாடுபடுவார்கள் அதற்கு பரிகாரம் சொன்னால் உபகாரமாக இருக்கும் சர்வே ஜனா சுகினோ பவந்து என்று உலக நன்மையை கருதும் பட்டரே கூறுகிறேன் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு எள்ளும் தயிரும் கலந்த சாதம் கொடுத்து கருங்குவளை மலர்களால் யமனுக்கு அர்ச்சனை செய்து எள் முட்டணத்துடன் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளுருண்டையும் எள்ளு சாதமும் ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்தால் சுபம் உண்டாகும் திருநள்ளாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளை செய்வேன் இது உறுதி தீர்ப்பாய் சனி பகவானி சங்கலம் தவிர்ப்பாய் சனி பகவானே தனி கொடுத்தால் எவர் தடுப்பர் ஈஸ்வரா